ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ஷோ மஸ்ட் கோ ஆன் மற்றும் Black Madras Films தயாரிப்பில் ANDREA மற்றும் KAVIN நடிப்பில் இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படம் தான் MASK. அண்ட் இந்த திரைப்படத்தை Vikarnan Ashok வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க G.V Prakash இசையில். அண்ட் இந்த படத்துக்கு மக்கள்கிட்ட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. சானியா மல்ஹோத்ரா ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ராயல் ப்ளூவில் அவங்களுடைய அந்த கட் அவுட் ட்ரெஸ் பார்க்கறதுக்கு அவ்வளோ எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. PEOPLE MEDIA FACTORY தயாரிப்பில் PRABHAS நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் த ராஜா சாப். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு THAMAN வந்து இசையமைச்சிருக்கிறாரு. படத்தினுடைய டைரக்டர் MARUTHI. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெபல் சாப் அப்படின்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி ரசிகர்களுக்கு மத்தியில் சூப்பராக கவர்ந்துருக்குது அவங்க மனசை. அண்ட் இப்போதைக்கு சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. ஸ்ரீலீலா போல்கா ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கோவை ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் DELHI GANESH, POORNIMA, VAIBHAV முருகேஷனுடைய நடிப்பில் ஹரி மகாதேவனுடைய டைரக்ஷனில் கிறிஸ் கிளிஃபுடைய மியூசிக்கில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் எல்லோ. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கதைக்களத்தில் அமைஞ்சிருக்குது. அண்ட் மறைந்த டெல்லி கணேஷ் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதுனால இன்னும் கூடுதலான பலமாக படத்துக்கு அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. மீரா ராஜ்புட் கபூர் அவங்களுடைய கேஷுவல் லுக்கில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. பிரிட் மீடியா மற்றும் வேஃபாரர் ஃபிலிம்ஸினுடைய தயாரிப்பில் காந்தா திரைப்படம் லாஸ்ட் வீக்கெண்ட் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துல்கர் சல்மான் நடிச்சிருந்தாரு, செல்வமணி செல்வராஜுடைய டைரக்ஷனில். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து கருமுகில் அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. இது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. மஞ்சு வாரியர் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கும் போது ஃபேன்ஸுக்கு நடுவில் அவங்களுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் இப்போ வந்து ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு.
ஆக்சிஸ் ஃபில்ம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமியுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிடில் கிளாஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து கிஷோர் முத்துராமலிங்கம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு பிரணவ் முனிராஜுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படம் வந்து மிடில் கிளாஸ்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் இந்த படத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆக முடியுது. அண்ட் மக்களும் இந்த படத்தை தியேட்டரில் ரசிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரேயா சரண் அவங்க பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஐவரி சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜியுடைய டைரக்ஷனில் சூர்யா மற்றும் த்ரிஷாவுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கருப்பு. அண்ட் இந்த படத்துல இருந்து காட் மோடுன்ற சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் 26 மில்லியன்ஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. நிகி கல்ராணி அவங்களுடைய வீட்டில் கேஷுவல் லுக்கில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்வரகா சித்ராவுடைய தயாரிப்பில் சித்திக்குடைய டைரக்ஷனில் சூர்யா, விஜய் மற்றும் வடிவேலுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இப்போ இந்த திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் இன்னைக்கு ஆகியிருக்குது. அண்ட் இப்போ ரீ ரிலீஸ் ஆகும்போதும் சூர்யா ஃபேன்ஸாக இருக்கட்டும் அண்ட் விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்து அண்ட் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜே ஜே ஜேன்னு படத்தை வந்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. லாஸ்லியா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மேஜிக் ஃப்ரேம்ஸ்னுடைய தயாரிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து விளையாத் புத்தா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஜெயன் நம்பியாருடைய டைரக்ஷனில் ஜேக்ஸ் பிஜாயோட இசையில் வெளியாகி இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஆதரவு மக்கள் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. அம்ரியா தஸ்டர் பியூட்டிஃபுல்லான காசட் பேட்டர்ன் ஃபிளாரி ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
பிடிஜி யூனிவர்சலினுடைய தயாரிப்பில் அருண் விஜயுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்டத்தலை. அண்ட் இந்த திரைப்படத்தை கிரிஷ் திருக்குமரன் வந்து டைரக்ட் பண்றாரு, சாம் சிஎஸ் உடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து செகண்ட் சிங்கிள் வந்து வெளியாகி அண்ட் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சான்வி மேக்னா அவங்களுடைய பியூட்டிஃபுல் ரெட் சல்வார் சூட்ல அண்ட் வெல்வெட் காம்பினேஷன் எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஆராத்யா ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் எக்கோ திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை ஜெந்தத் ஆரதியன் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. சந்தீப் மற்றும் பிரதீப் உடைய நடிப்பில் இந்த படம் வந்து மக்கள் மனசை கவர்ந்திருக்கு. காஜல் அகர்வால் அவங்களுடைய ஃபேமிலியோட அவங்க ட்ரிப் போயிருந்தாங்க. அந்த ட்ரிப்னுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அது உங்களுக்காக. இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay எல்லாத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.